ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு போட போகிற அனைவருக்கும் வணக்கம். வாக்குச்சாவடி நிலை அலுவலர் பிஎல்ஓன்னு சொல்லக்கூடியவர் என்னென்ன சேவை செய்கிறாருங்கிறத இப்போ அவரே தெளிவாக விளக்கத்தோடு இங்கிலீஷில் சொல்லுவார். தமிழில் நெக்ஸ்ட் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அட் the same time வீடியோவோட எண்டில் அவரை எப்படி உங்களோட வாக்குச்சாவடி நிலை அலுவலர் யாருன்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். தவறாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
Hey, I am your Mister B L O. B L O means Booth Level Officer. I am a friend, philosopher and guide for voters. You must be thinking, how do I assist voters like you? So basically, before elections, I conduct a house-to-house survey to register new voters and inclusion, deletion of names from the existing electoral roll. I guide voters like you about various apps of the Election Commission of India, like Voter Helpline app, Saksham app, and so on, so that you can submit your application online on your own. Not just this, I assist voters in the correction of entries like address change, spelling errors, et cetera in a voter list, and help in the marking as P W D electors. I am also responsible for the distribution of voter information slip to the voters. On the polling day, you can find me at the help desk or voter assistance booth. I am your B L O. One-stop solution for any queries regarding the election process.
Okay, வாக்குச்சாவடி நிலை அலுவலர் என்பவர் உங்களோட வா வீட்டுக்கு வீட்டு வந்து புதிய வாக்குப்பதிவு, அட்ரஸ் திருத்தம், பெயர் திருத்தம் போன்ற எல்லாத்தையும் செய்யக்கூடியவர் அவர் தான். அவர் எப்போனா எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்கள் ஒவ்வொரு வீடாக வந்து அவர் ப்ராப்பராக செக் பண்ணி ஓட்டு சேர்த்தல், நீக்கல், இறப்பு, ஷிஃப்டடு எல்லாத்தையும் அவர் தான் மார்க் பண்ணுவார். அதை மார்க் பண்ணுறதை நீங்கள் பல வகையான ஆப்பில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லைக் ஓட்டர் ஐடி, என்விஎஸ்பி அந்த மாதிரி நிறையா இருக்குது. அட் the same time இந்த ஹேண்டிகேப்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் நீங்கள் அவங்கள்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அவங்களே அதை மார்க் பண்ணிடுவாங்க. ஹேண்டிகேப்டை மார்க் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் பூத்தில் வந்து அதுக்கு உங்களுக்கான ரேம்ப்பு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அட் the same time இந்த பிஎல்ஓவை நீங்கள் வீடு வீடாக பார்க்குற அடுத்த நாள் எங்கே பார்ப்பீங்கன்னா எலெக்ஷன் போலிங் டே அன்னைக்கு நீங்கள் பூத்தில் பார்க்கலாம். ஸோ அவரோட ஒர்க்கு வந்து அதுதான். அவர் தான் அவரை எப்படி கண்டுபிடிக்கின்ற விஷயத்த இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாமா? நான் உங்கள் ஆஷிக். Let's start the video. Bye.
Okay, let's go.
ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரில் என்விஎஸ்பி இதில் போய் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு உங்கள் லாகின் நார்மல் லாகின் இருக்கும். லாகின் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த லாகினில் போயிட்டு அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு தமிழ்நாடை சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர், உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி நம்பர் எடுக்க தெரியாது. உங்களோட ஓட்டர் ஐடியை கையில் எடுத்துக்கோங்க. என்னோடய சிஸ்டத்தில் இருக்கிறதுனால பேக்கப்பில் நான் ஷோ பண்ணுறேன் அதை. என்னோடய சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய voter I D, come on, where is my data that got it. Okay, இந்த இருக்குது என்னோடய ஓட்டர் ஐடி. என்னோடய ஓட்டர் ஐடியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கார்னரில் என்னோடய ஃபோட்டோக்கு மேலே என்னோடய ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குது. அந்த ஓட்டர் ஐடி நம்பரை நான் காப்பி பண்ணிக்கிட்டேன். காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துட்டேன்னா இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, என்னோடய பார்ட் நம்பரு எல்லா டீட்டெயிலும் வந்துருச்சு. அப்படி நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு தேவையான இடத்துல யூஸ் பண்ணுறேன். இது எனக்கு என்னோடய க கஸ்டமர் ஒருத்தவங்க, என்னோடய கிளைண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்னோடய BLO ஹிஸ்ட்ரி வேணும்னு. அவங்களோட டீட்டெயிலை எப்படி ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய டீட்டெயில் நான் ஈஸியாக எடுத்துடலாம், மற்றவங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்றது கொஞ்சம் பிரச்சனை தான். ஸோ மற்றவங்களோட டீட்டெயிலையும் நம்ம ஈஸியாக எடுக்கலாம். தேவைப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர், இது பழைய ஓட்டர் ஐடி, இதில் வந்து மேலே கார்னரில் இருக்குது. அதெல்லாம் ரீசெட் அடிச்சுக்கிட்டு மறுபடியும் தமிழ்நாடு போயிட்டு அந்த எஸ்பிடபிள்யூ நம்பரை இங்கே டைப் பண்ணுறேன். பத்தாறில் பார்த்தாம் பிட் அடிக்கணும். அடித்து முடிச்சிட்டேன். Okay, done. இப்போ சர்ச் போட்டேன்னா எனக்கு அவங்களோட part number, serial number plus B L O phone number எல்லாமே வந்துருச்சு. இதை நான் அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். Okay, done. இவ்வளோதான் BLO டீட்டெயில் இருக்கிற detail. Thank you for all. Keep வாட்சிங்.